Welcome to flavourful time. இன்றைக்கி ப்ரெட்டில் பனானா ஸ்டஃப் வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் தாங்க பண்ண போகிறோம். இது சின்ன குழந்தைங்கள்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க, ஹெல்த்தியானது. இது எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு மூணு வாழைப்பழத்தை எடுத்துக்கோங்க. தோலை உரிச்சிட்டு சின்ன சின்னதாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டோன்னாக்க நம்ம அது கடாயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது டக்குன்னு ஃப்ரை ஆகிடும். இப்போது கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். நெய் விட்டு அந்த கட் பண்ணி வச்ச வாழைப்பழத்தையும் போட்டு நல்லா பரட்டி விடலாம். கொஞ்சம் நல்லா மேஷ் ஆகி வருங்க. அது வரைக்கும் அந்த கீழே அதை பரட்டி விட்டு எடுத்துடுங்க. உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஸ்வீட்னஸ் ஜாஸ்தியாக வேணும்னாக்கா கொஞ்சம் ஒரு ஸ்பூன் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் வந்து சர்க்கரை சேர்த்துக்கலை, இந்த ஸ்வீட்னஸே போதுன்ட்டு போடலைங்க. இப்போ ஒரு டீஸ்பூன் ஏலக்காய் தூள் போட்டு அதையும் போட்டு நல்லா கிண்டிக்கோங்க. இப்போ கொஞ்சம் திக்காயிடும். திக்கான பிறகு நம்ம ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காயிடுச்சு. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. இது ஆறட்டும். இந்த டைமில் ப்ரெட்டு நான் எடுத்துக்கிட்டேன். இந்த மூணு பழத்துக்கு இந்த நாலு ப்ரெட் ஸ்லைஸ் போதுங்க. இப்போ அந்த ப்ரெட் ஸ்லைஸு அந்த கார்னரெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம். எல்லா ப்ரெட்டையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போது ஒவ்வொரு ப்ரெட்டாக தனியாக எடுத்துக்கிட்டு நம்ம சப்பாத்தி தேய்க்கிற அந்த கல்லை வச்சு லேசாக ஜென்டிலாக இப்படி லேசாக தேய்ச்சி விடலாங்க. இப்படி தேய்ச்சிட்டு பண்ணும்போது தான் நம்ம உள்ளே வந்து பனானா ஸ்டஃப் வச்சு அந்த ஸ்டஃப்பை அப்படி உருட்டி வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி தேய்ச்சிக்கிறோம். இப்போ தேய்ச்சிக்கிட்டேன். இப்போது ஆறிடுச்சு. இந்த பனானா ஸ்டஃப்பை அதில் நம்ம ஒரு கார்னரில் இப்படி வச்சுக்கோங்க. கார்னரில் வச்சுட்டு இப்போ ப்ரெட்டை நம்ம அப்படியே சுற்றி எடுத்துகிட்டு வர வேண்டியதுதான். இப்படியே எல்லா ப்ரெட்டையும் நம்ம சுற்றி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்படி சுற்றிட்டு இந்த கார்னரில் ஸ்பூன் இல்லை ஃபோர்க்கால் இந்த மாதிரி லேசாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க ரெண்டு சைட்லேயும். அவ்வளோதாங்க. இப்படியே எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஒரு கடாயில் நெய் விட்டுக்கிட்டேன். நெய் விட்டுட்டு இப்போ நம்ம சுற்றி வச்ச அந்த ரோலை அதில் வச்சிடலாங்க. மிதமான தீயிலே இருக்கட்டுங்க. ஒரு பக்கம் நல்லா கொஞ்சம் ரோஸ்ட் ஆன பிறகு அப்புறமா திருப்பி திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் இப்படி திருப்பி விட்டுருக்காங்க. கறியிடாமல் ரெண்டு சைட்லேயும் இப்படி திருப்பி போட்டு எடுத்துருங்க. லைட்டாக இன்னும் கொஞ்சம் கீயும் தடவிக்கிட்டேங்க. கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கீ போடும்போது நமக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் நல்லா இருக்குங்க. ரெண்டு பக்கமும் திருப்பி போட்ட பிறகு இதை எடுத்துருங்க.
அவ்வளோதாங்க, சூப்பரான பனானா ப்ரெட்டு ஸ்டஃப் ரெடி ஆகிடுச்சு. நான் செஞ்ச இந்த பனானா ப்ரெட்டு ஸ்டஃப்பு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மறக்காமல் Flavourful Time subscribe பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்தவங்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.